ஊருக்கு போய் தான் என்ன தீர்வு பார்க்கணும். இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே போகுதுன்னு பார்க்கலாம்.
சர்பஞ்சுவால், நான் உங்ககிட்ட ரொம்ப நாளா உனக்கு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
என்னடா? ஏன்ட்ட என்னடா கேட்க போறேன்?
வயிறு வலின்னு ஒருத்தன் வாரான்.
ஆமா.
அவனுக்கு வயிற்றுல சூடு போட்டு அனுப்புறீங்க. அவனுக்கு எப்படி சர்பஞ்சுவால் வயிறு வலி சரியாகும்?
இது தெரியாம நான் சர்பஞ்சு கூட இருக்கேன். வயிறு வலியும் மாறான். அவனுக்கு பழுக்க காய்ச்சின கம்பி வச்சு வயிற்றுல சூடு போடுறோம். சூடு போட்ட வலி அதிகமா இருக்குமா, வயிறு வலி அதிகமா இருக்குமா?
சூடு போட்ட வலிதான் சர்பஞ்சுவால்.
சூடு போட்ட வலி தான் அதிகமா இருக்கும். ஆனா அந்த மக்கள் எல்லாரும் தனக்கு வயிறு வலி சரியாயிட்டு நம்பிக்கிட்டு இருக்காங்க.
சர்பஞ்சுவால்,
யாரா நீ?
போன வாரம் சர்பஞ்சுல பார்க்க வந்த ஞாபகம் இருக்கா?
போன வாரம் வந்திருந்தேனே சர்பஞ்சுவால். போன வாரம் உங்களை பார்க்க வந்திருந்தாம்ல, திரும்பி வந்திருக்கான்.
என்னடா, எதுக்காக வந்திருக்க?
சர்பஞ்சுவால், போன வாரம் உங்ககிட்ட நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும்னு வந்த ஞாபகம் இருக்கா?
ஆமாடா, நிம்மதி வேணும் சந்தோஷம் வேணும்னு வந்தேன். நான் சில பல பரிகாரங்கள்லாம் உன்னை செய்ய சொன்னேன். இப்போ வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் எல்லாம் நிறைவா இருக்குதா?
சர்பஞ்சுவால், நீங்க சொன்ன எல்லா பரிகாரம் செஞ்சேன் சர்பஞ்சுவால். ஆனா என் வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் எதுவுமே இல்லை சர்பஞ்சுவால், எதுவுமே இல்லை.
என்னடா இது, மறுபடியும் நிம்மதி வேணும் சந்தோஷம் வேணும் நம்மகிட்ட வந்து நிக்கிறான்.
இவனை எப்படியா சமாளிச்சு அனுப்புங்க சர்பஞ்சுவால்.
நாமளே அது இல்லாம தான் அந்த காட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆனா இவனையும் விட்டுட்டா நம்ம பொழப்ப நம்ம தானே தேடிக்கணும்.
நானே சமாளிக்கிறேன். இப்போ என்னடா, நான் உனக்கு என்ன செய்யணும்?
சர்பஞ்சுவால், நான் ஒன்று சொன்னா நீங்க கோவப்பட மாட்டீங்களா?
தைரியமா சொல்லு.
சர்பஞ்சுவால், யாரோ என் காத்துக்குள்ள வந்து உனக்கு நிம்மதி சந்தோஷம் சமாதானம் எல்லாம் வேணும்னா என் கையை வெட்டி காணிக்க கேக்குது சர்பஞ்சுவால். என்ன சர்பஞ்சுவால் சிரிக்கீங்க?
அது வேற ஒண்ணு இல்லடா, உனக்காக நான் ஒரு வாரமா பண்ண பூஜையினாலதான் அந்த தெய்வமே உன் காதுல வந்து பேசிருக்கு.
தெய்வமா?
ஆமாடா, இனி எதையும் பத்தி யோசிக்காத, தைரியமா போய் உன் கையை வெட்டி காணிக்கையா போடு. போ.
என்ன சர்பஞ்சுவால் சொல்றீங்க? கையை வெட்டி காணிக்க கொடுக்கணுமா?
ஆமாடா.
சர்பஞ்சுவால், கையை வெட்டா வலிக்கலாம் சர்பஞ்சுவால்.
நீ முழு மனசோட கொடுக்கும் போது தெய்வம் வலிக்காம பாத்துக்கும். போடா.
சர்பஞ்சுவால், என் கையை வெட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு நிம்மதி சந்தோஷம் எல்லாம் கிடைக்கலாம் சர்பஞ்சுவால்.
நிம்மதி சந்தோஷம் சமாதானம் எல்லாம் உன்னை தேடி வரும்டா. போ.
சர்பஞ்சுவால், என் கையை வெட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு நிம்மதிக்கு என்ன உயிரை கூட கொடுப்பேன் சர்பஞ்சுவால், நிம்மதி கிடைச்சிச்சுன்னா.
பாத்தியாடா, நிம்மதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் சமாதானத்துக்காகவும் உயிரையும் கொடுக்க இப்படிப்பட்ட முட்டாள் ஜனங்கள் இருக்கும்போது நம்ம பிழப்பு இந்த காட்டுல ஓடதாண்டா செய்யும்.
ஆமா சர்பஞ்சுவால்.
இந்த கிராமத்துக்கு வரணும்னு எவ்வளவு நாள் ஆசைப்பட்டேன். ஆனா பல தடை வர முடியல. இந்த நாளைக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எவ்வளவு நிறைய மக்கள் இருக்காங்க. ச்சே, இவங்களுக்கெல்லாம் எப்படியாவது இன்னைக்கு ஏசப்பாவோட அன்பை சொல்லிடணும். ஒரு பாட்டை பாடி ஏசப்பாவோட அன்பை சொல்லிடுவோம். சந்தோஷம் வேணுமா, சமாதானம் வேணுமா, இயேசுவிடம் வாருங்களே. துன்பங்கள் மாறிட, துயரங்கள் மாறிட இயேசுவிடம் வாருங்களே. இயேசு இயேசு இயேசுவாலே எல்லாம் கூடும். நம்ம இயேசு இயேசு இயேசுவாலே எல்லாம் கூடும். அன்பு ஜனங்களே, இயேசு சுவாமி உங்களை தேடி வந்திருக்கிறாரு. அந்த இயேசு தெய்வம் தான் உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையில உங்க பாவத்தை, என்னோட பாவத்தை, உங்க சாபத்தை, என்னோட சாபத்தை மன்னிக்கிறதுக்காக, அதுல இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறதுக்காக இந்த உலகத்திற்கு வந்தாரு. தன்னோட உயிரை கொடுத்தாரு. அந்த உயிரின் மூலமாக, அவருடைய ரத்தத்தின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் அவர் சந்தோஷம் சமாதானத்தை இலவசமா இந்த உலகத்துல தந்திருக்காரு. அந்த ஆண்டவரை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கு சந்தோஷம் சமாதானம் தருவாருங்கய்யா.
ஐயா, என்னையா சொல்லிட்டு இருக்க?
ஐயா, நான் அந்த இயேசு தெய்வத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
இயேசுவா?
ஆமாய்யா.
யார் அவரு?
ஐயா, இந்த இயேசு தெய்வம் தான் இந்த சகல உலகத்தையும் உங்களையும் என்னையும் படைச்ச கடவுள் ஐயா.
தெய்வமா?
ஆமா.
எங்கேயா இருக்காரு?
ஐயா, அந்த தெய்வம் நீங்க உங்க உள்ளத்துல இயேசு சுவாமி வாருன்னு சொன்னா உங்க உள்ளத்துல வந்துருவாருயா. உங்களுக்குள்ளேயும் வருவாரு.
இயேசு தெய்வமா?
ஆமாய்யா.
ஐயா, அந்த தெய்வம் சந்தோஷம், சமாதானம், நிம்மதியெல்லாம் தருமா ஐயா?
ஆமாய்யா, அந்த தெய்வம் எனக்கு சந்தோஷம் சமாதானம் வேணும்னு கேட்டா உங்களுக்கு தருவாரியா. ஆமாய்யா.
சந்தோஷம் சமாதானம் எல்லாம் அந்த தெய்வம் தரும்னு சொல்றிய. அப்புறம் அந்த தெய்வத்துக்கு நம்ம என்னையா கொடுக்கணும்?
ஐயா, நாம எதுவும் கொடுக்க வேண்டாம் அந்த தெய்வத்துக்கு. ஆடு மாடு கோழி எதுவும் கொடுக்க வேண்டாம். பணமும் கொடுக்க தேவையில்லை. அந்த சந்தோஷம் சமாதானத்தை இலவசமா தராரு.
என்னையா சொல்ற? நம்ம எதுவும் கொடுக்க வேண்டாமா?
எதுவும் கொடுக்க வேண்டாம் ஐயா.
இலவசமா தராரு ஐயா.
இலவசமா தராரு ஐயா. ஏன் ஐயா அழுறீங்க?
என் வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் எதுவுமே இல்லையா, எதுவுமே இல்லை. பல இடங்களுக்கு போனையா, கிடைக்கலையா. எங்கெங்கெல்லாம் போறேன்.
கடைசியா 10 நாளைக்கு முன்னாடி யாரோ என் காதுக்குள்ள வந்து உனக்கு நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் எல்லாம் வேணும்னா என் கையை வெட்டி காணிக்க கேட்டுச்சியா.
ஐயா, என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க ஐயா?
நான் என் கையை வெட்டி காணிக்க கொடுத்துட்டேயா.
ஏய்யா?
ஐயா, எனக்கு வலி கொண்டதான் அதிகம், என் கை போனதையா மிச்சம். எனக்கு சந்தோஷமும் கிடைக்கல, சமாதானமும் கிடைக்கல ஐயா, சமாதானமும் கிடைக்கல ஐயா. ஆனா இப்போ ஒரு நல்ல செய்தியை சொன்னியா, இயேசுங்கிற தெய்வம் இலவசமா தாராருன்னு. இந்த நல்ல செய்திய நீ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தா நான் என் கையை இழந்திருக்க மாட்டேன் ஐயா, இழந்திருக்க மாட்டேன் ஐயா. என் கை போச்சுயா ஐயா. என் கை போனதுக்கு நீ ஒரு காரணம் ஐயா.
ஐயா, என்னையா சொல்றீங்க?
கை போச்சியா போயா போயா.
நான் காரணமா? நான் காரணமா? இயேசுவே, அவர் கையை போனதுக்கு நான் காரணமா?
காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா?
அவன் காரணமா?
காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா? பாடுபட்டேன் அதற்காகவுமே, தேடுவோர் யார் என் ஆடுகளை? பாடுபட்டேன் அதற்காகவுமே, தேடுவோர் யார் என் ஆடுகளை? அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார்.
உங்களுடைய கைத்தட்டை பெறுவதற்காக இந்த நாடகம்.